அனைவருக்கும் வணக்கம். இந்த கரும்பு சாகுபடியில் இந்த மாதத்தை பொறுத்தளவில் எல்லா பகுதிகள்லையும் நம்ம பார்க்குற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த பொக்கோ போயிங் அப்படிங்கிற அந்த நோய். இந்த நோய் அப்படிங்கிறத விட இது மாவு பூச்சி மேலே இருக்கக்கூடிய கொழுத்தாடைங்கிற இடத்துல, அந்த இலைகள் பிரிகிற இடத்துல இலையை பிரித்து பார்த்தா உள்ள மாவு பூச்சி இருக்கும். இந்த மாவு பூச்சியோட தொல்லையால் வரக்கூடிய அது சத்துக்களை உறிஞ்சுறதுனால புது செடிகள் வராமல் காய்ந்து போகிறதுனால வரக்கூடிய பிரச்சனை தான் இந்த பொக்கோ. இது ஏன் வரும்? அந்த மாவு பூச்சி ஏன் மொதல் வந்திருக்கும்? மண்ணில் போதுமான ஈரம் கொடுக்காமல் இருக்கிறது, மண்ணில் சாம்பல் சத்து கொடுக்காமல் இருக்கிறது, மெக்னீசியம் சத்து கொடுக்காமல் இருக்கிறது, கால்சியம் சத்து, போரான் சத்து, இந்த கட்டமைப்புக்கான இந்த சத்துக்கள் இல்லாத வெறும் தண்ணி மட்டுமே கொடுத்துட்டு வளர்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குறிப்பிட்ட நாளில் அந்த பயிருக்கு எந்த விதமான எதிர்ப்பு சக்தியும் இல்லாமல், திட சக்தி இல்லாமல், நீங்கள் ஒன்று செஞ்சு பாருங்கள். ஒரு கரும்பு எடுத்து காலில் வச்சு உடச்சா உடையுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி உடையிற அளவுக்கு இருக்குன்னா அந்த மரத்தோட தன்மை, அந்த செடியோட தன்மை அதுதான், ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். நடுத்தண்டு இலையை பார்த்துருக்கீங்களா? அந்த நடுத்தண்டு இது இப்படி வந்து இப்படி உள்ளே போய் இப்படி வெளியே வர்ற மாதிரி நல்லா புடைச்சிட்டு இருக்கணும். இந்த நடு நரம்பு இப்படி தட்டு அமுக்கி பார்த்தா புடைச்சிட்டு இருக்கணும். அதுதான் ஒரு உண்மையான ஒரு முறையான கரும்போட இலை. அப்படி இல்லாமல் இந்த நடுத்தண்டு ஒல்லியாக இருந்தாலோ, நடுத்தண்டுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய இந்த இலையோட அகலம் சுருங்கி இருந்தாலோ, இந்த ஓரத்தை பிடிச்சி பார்த்தீங்கன்னா ஒரு நரம்பு இருக்கும். அந்த நரம்பு இல்லாத மாதிரி வலுவலுவலுன்னு இருந்தாலோ அந்த பயிருக்கான சத்து இல்லைன்னு அர்த்தங்க. முதல் உங்கள் பக்கத்தில் இருக்க கேன் ஆஃபீஸர்கிட்ட சொல்லி நுண்ணூட்ட கலவைன்னு வச்சுருப்பாங்க. ஏக்கருக்கு 5 கிலோ குறைஞ்சபட்சம் 10 கிலோ வரலும் வாங்கி போடணும். அதே மாதிரி ஜிங்க் சல்ஃபேட்டுன்னு வச்சுருப்பாங்க, அது வாங்கி 10 கிலோ ஏக்கருக்கு வாங்கி தூவி விடணும். கோழி எரு இருந்ததுன்னா 2 டிராக்டர் லோடு போடணும். 15 நாளைக்கு ஒரு முறை 200 லிட்டர் தண்ணியில் ஜீவாமிர்தம் பண்ணிங்கன்னா அல்லது அமுத கரைசல் பண்ணிங்கன்னா 200 லிட்ரு, அது கூட 1 லிட்ரு பொட்டாஷ் பாக்டீரியா, 2 கிலோ வேமு, 1 லிட்டர் ரைசோபியம், இது மாதிரி கலந்து தரைவெளியில் ஊற்றி விடணும். கடல் பாசி உரம் இருந்தால் 1 லிட்டர் கலந்துக்கலாம். 15 நாளைக்கு ஒரு முறை கொடுக்கணும்.
அதே மாதிரி தெளித்து 150 லிட்டர் தண்ணியில் 1 லிட்டரு சூடோமோனாஸ், 2 லிட்டரு மீன் அமிலம் அல்லது பஞ்சகாவியா, முக்கியமாக சோளு பார் அரை லிட்ரு, கடல் பாசி உரம் 1 லிட்ரு, இதை கலந்து நேராக தெளிக்கலாம், பவர் ஸ்ப்ரேயரில் தெளிக்கலாம், அல்லது ட்ரோனில் தெளிக்கலாம். இந்த ட்ரோனில் எப்படி தெளிக்கிறேன்னு கேட்குறீங்கள, இப்போ நான் சொன்ன பொருள்கள்லாம் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் நீங்கள் எவ்வளவு தண்ணீரோ அதில் கலந்துக்கணும். ஒரு சில பேர் ட்ரோனை 10 லிட்டர் தண்ணியிலே தெளிப்பாங்க, ஒரு சில பேர் 16 லிட்டர் டேங்க்கு 2 டேங்க்கு தெளிப்பாங்க. அப்போ 32 லிட்ரு. இப்போ நான் சொன்ன பொருள் என்ன? 1 litre Pseudomonas, 2 litre panchagavya, solubar அரை லிட்ரு, கடல் பாசி உரம் 1 லிட்ரு. இது எல்லாத்தையும் கலந்து அந்த எவ்வளவு ஒரு ஏக்கருக்கு தெளிக்கணுங்கிறாங்களோ அது கூட கலந்துக்கங்க. நுண்ணூட்ட கலவை இருக்கு இல்லைங்களா, அந்த நுண்ணூட்ட கலவை ஒரு கிலோ அல்லது 1 லிட்டர் அதை கலந்துக்கங்க. அதை ஸ்ப்ரே பண்ணுங்க. மீனமிலம் கலந்துக்கலாம், பஞ்சகாவியா கலந்துக்கலாம், அப்படி தெளிங்க. இதெல்லாம் வந்து என்ன செய்யும் அப்படின்னா இலையோட அகலத்தை அதிகப்படுத்தும், கரும்போட கட்டமைப்பை அதிகப்படுத்தும். தரைவெளியில் உங்களுக்கு ஜனவரி மாதத்தில் சாம்பல் கொடுப்பாங்க, ப்ரெஸ் மட்டு கொடுப்பாங்க, அதை வாங்கி நிலத்தில் போடுங்க. சாம்பல் சத்து முக்கியம், சுண்ணாம்பு சத்து முக்கியம். சுண்ணாம்புக்கு 200 லிட்டரில் 15 கிலோ சுண்ணாம்பு கலந்து ஊற்றி விடணும். இதெல்லாம் முக்கியம், கொஞ்சம் பார்த்துக்கங்க. மீண்டும் சந்திப்போம்.